தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்விஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். indha vara rasi palan August மாதம் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை முதல் சனிக்கிழமை வரையிலும் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களும் பரிகாரங்களும் இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த வாரத்தினுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வருகிறது. அதே போல ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சஷ்டி திதி. ஸோ விநாயகருக்கும் முருகனுக்கும் உகந்த நாட்களை இந்த வாரத்துல நம்ம பார்க்கிறோம். அதே போல இந்த வாரம் வந்து சந்திரன் எங்கிருந்து சஞ்சாரம் செய்கிறார் அப்படிங்கும்போது சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம். நமக்கு சந்திராஷ்டம ராசிகள் எதெல்லாம் அப்படின்னு பார்க்கறச்சே மகரம், கும்பம், மீனம், மேஷம். ஸோ வாரத்தின் இறுதியில வந்து பார்க்கும் பொழுது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சந்திராஷ்டம தினம் சனிக்கிழமை அன்று வருகிறது. இப்போ இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த வாரம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன மாதிரியான ஆலய வழிபாடுகள் செய்யலாம், குறிப்பாக விநாயகர் சதுர்த்தி அன்று ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன மாதிரியான ஆலயங்களுக்கு சென்று விநாயகருக்கு என்ன மாதிரியான தானங்கள் செய்யலாம் என்பதை இந்த வாரத்தினுடைய சிறப்பு ராசி பலனாக பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திரனினுடைய சஞ்சாரம் வந்து சிம்மம் மற்றும் ஆஹ் கன்னி ராசியில சஞ்சாரம் செய்யும் பொழுது தன லாபங்கள் நன்றாக இருக்கும். ஸோ வாரத்தின் ஆரம்பமான ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்கள் இவர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல அபிவிருத்தியும் தன லாபங்கள் நிறைந்த நாளாகவும் அமைகிறது. ஒரு சிலருக்கு பெண்களுக்கு குறிப்பாக திருமண யோகங்கள் முடிவெடுப்பது மற்றும் குழந்தை பாக்கியங்கள் வருவது, இது எல்லாமே மேஷராசி நேயர்களுக்கு ஒரு பாசிட்டிவ் நோட்டோட தான் இந்த வாரம் வந்து ஆரம்பிக்குது. ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இந்த மூன்று நாட்களுமே மேஷராசி நேயர்கள் வந்து முக்கியமா வியாபார ரீதியா யார் யார் போய் சந்திக்கிறது, இல்ல அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் உயர் அதிகாரிகளை சந்திப்பது திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் இவர்கள் செய்யலாம். இவர்கள் எடுத்த காரியத்தில் இவர்களுக்கு வெற்றிகள் இருக்கும். வியாபாரிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வியாபாரம் விரிவாக்கம் செய்வதோ, விஸ்தரிப்பு செய்வதோ, அல்லது கூட்டு வியாபாரத்திற்காக மற்ற நண்பர்களை வந்து சேர்த்து கொள்வதோ, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களுக்கு சில மனக்குழப்பங்கள் சில வாரங்களாகவே இருந்திருக்கலாம். இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்கள் யாரையாவது சென்று பார்க்கணும் அப்படின்னா ஆஹ் பஞ்சமி திதி அன்று சென்று, வியாழக்கிழமை அன்று சென்று பார்ப்பது மிகவும் நல்லது. மேஷராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் இந்த சந்திரனின் சஞ்சாரம் மூலமாக பழைய விஷயங்களுக்கு இருந்து வந்த ஒரு குழப்பங்கள் எல்லாம் ஒரு விடிவு காலமாக வரும். இவர்களுக்கு நடக்க இருக்கக்கூடிய வழக்குகள், விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் வாரத்தின் இறுதியில் நல்ல செய்திகளை காத்திருக்கிறது. இந்த வெள்ளிக்கிழமை அன்று வரக்கூடிய சஷ்டி திதியில் இவர்கள் முருகப்பெருமானுக்கு சத்ரு சம்ஹாரமாக முருகப்பெருமானிடம் வேண்டுதல்களோ அல்லது அரளி மாலை சாற்றி அர்ச்சனை செய்தாலோ இவர்கள் நிச்சயமாக இவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு விநாயக சதுர்த்தி அன்று இவர்கள் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். பல காலமாக இருந்து வந்த குடும்ப சண்டைகளும் தீரும். ரிஷபராசி நேயர்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திரன் சஞ்சாரமானது நாலு, ஐந்து, ஆறு மற்றும் ஏழு இந்த ராசிகளில் சஞ்சாரம் செய்கிறார். திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை அன்று ரிஷபராசி நேயர்களுக்கு முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இது குடும்ப விஷயத்திலையும் இருக்கலாம் அல்லது அலுவலக ரீதியாகவும் இருக்கலாம். இவர்களுக்கு மிகவும் சாதகமாக இந்த வாரத்தில் செவ்வாய்க்கிழமை மற்றும் புதன்கிழமை அமைகிறது. பல நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த பண பிரச்சனைகள் இவைகளை இந்த வாரத்தில் நீங்கள் பேசி முடிவெடுக்கலாம். குடும்பத்திற்கு வருகை தரக்கூடிய உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள், வயதில் முதிர்ந்தவர்கள் இவர்களினுடைய ஆலோசனைகளையும் ஆசிகளையும் பெறலாம் இந்த வாரத்தில். செவ்வாய் மற்றும் புதன்கிழமை இந்த இரு நாட்களுமே உங்களுக்கு சாதகமான நாட்களாகவே அமைகிறது. குழந்தைகளிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் பங்கு சந்தையின் முதலீடுகளும் நல்ல லாபத்தை தரும். வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை இவர்களுக்கு அலுவலகத்தில் நல்ல ஒரு பேரும் புகழும் மரியாதையும் உயரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்தஸ்து மற்றும் கௌரவமும் இவர்களுக்கு உயரக்கூடிய சூழ்நிலைகளை உருவாகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலுவலகத்தில் மன திருப்தியுடன் வேலை செய்யலாம். பெண்களுக்கு குறிப்பாக ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வாரத்தின் மத்தியில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. திருமண யோகங்கள், வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் மற்றும் அலுவலகத்தில் இவர்களுக்கு பதவி உயர்வுகள், இப்படிப்பட்ட சில நல்ல சம்பவங்கள் இந்த வாரத்தின் மத்தியில் உங்களுக்கு இடம்பெறலாம். புதன் மற்றும் வியாழக்கிழமை இந்த ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக ஒரு சில முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இவர்கள் உங்களினுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றத்திற்கு காரணமாக அமைவார்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. பெண்களுக்கு குறிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாகவே இருக்கும். ரிஷபராசி நேயர்கள் விநாயக சதுர்த்தி அன்று குறிப்பாக சிதறு தேங்காய் உடைத்து உங்களினுடைய பிரார்த்தனைகளை செய்தால் நிச்சயமாக வெற்றிகள் உண்டு. மிதுன ராசி அன்பர்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே ஒரு குதூகலமான வாரமாகவே அமைகிறது. சந்திரன் மூன்று, நான்கு, ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இவர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். மேலும் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் உங்களினுடைய தாயாரின் ஆரோக்கியத்தில் சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம்.
பெரிதளவுக்கு மருத்துவ செலவுகள் இல்லை என்றாலும் வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரனின் சஞ்சாரம் சிம்மம் மற்றும் கன்னிராசியில் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் உடன் பிறந்தவர்கள் மற்றும் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன மன கவலைகள் வந்து போகும். மிதுன ராசி நேயர்களுக்கு குறிப்பாக திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல அபிவிருத்தி உண்டு. புதிய வியாபார முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை தரும். இந்த வாரத்தின் மத்தியில் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானங்கள் வரக்கூடிய யோகங்களும் அமையும். நண்பர்கள் மூலமாக வரக்கூடிய வியாபார முயற்சிகள் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டி தரும். சிறு தொழில் செய்பவர்கள், சிறிய வியாபாரம் செய்பவர்களுக்கும் இந்த வாரத்தின் மத்தியில் கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை குடும்பத்திற்கு வருகை தரக்கூடிய உறவினர்கள் மூலமாக கடன் பிரச்சனைகள் தீரவும் வழி பிறக்கும். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணமாகாமல் இருப்பவர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல வரன்கள் வருவதும் மற்றும் திருமண பேச்சுவார்த்தைகளும் நல்ல முடிவிற்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை பெறலாம். சுபங்களை தரக்கூடிய வாரமாக அமைகிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு. இந்த வாரத்தில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அன்று தேங்காயை மாலையாக கட்டி விநாயகருக்கு அதை சமர்ப்பித்து அர்ச்சனை செய்ய எடுக்கக்கூடிய காரியங்களில் ஜெயமாகும். கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பெறலாம். நிதானமும் பொறுமையும் தேவை ஒரு சில முடிவுகள் எடுப்பதற்கு முன். இந்த வாரத்தில் உங்களுக்கு சில மனதில் பய உணர்வுகள் வருவதும் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகளில் சில தடுமாற்றங்களும் வரும். சந்திர பகவான் வாரத்தின் ஆரம்பத்தில் இரண்டாம் இடத்திலும் மூன்றாம் இடத்திலும் சஞ்சாரம் செய்கிறார். சூரியனுடன் இருக்கக்கூடிய இந்த கேது மற்றும் சந்திரனின் சஞ்சாரமானது கடகராசி அன்பர்களுக்கு சில குழப்பங்களை கொடுக்கலாம். புத பகவானின் மாற்றம் ராசியிலிருந்து உங்களுக்கு திங்கட்கிழமை அவர் சிம்ம ராசிக்கு செல்கிறார். இந்த புதனின் மாற்றமானது ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமைகளில் மன கிளேசங்களையும் மனக்குழப்பங்களையும் கொடுக்கும். ஆகவே கடகராசி அன்பர்கள் உங்களினுடைய முடிவுகளில் சற்று நிதானமும் பொறுமையும் தேவை. இந்த வாரத்தில் பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். சந்திர பகவானின் சஞ்சாரம் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் உங்களுக்கு நல்ல ஒரு முய உங்களினுடைய முயற்சிக்கு முன்னேற்றங்கள் உண்டு. கடகராசியில் இருக்கக்கூடிய பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகலாம். ஆயில்யம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரத்தின் ஆரம்பம் குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை குலதெய்வ பிரார்த்தனைகளோ அல்லது அம்மன் ஆலய வழிபாடுகளோ உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவே அமைகிறது.
பல காலமாகவே குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள் இந்த வாரத்தின் மத்தியில் நீங்கள் செய்யலாம். சந்திரன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் புதன் மற்றும் வியாழக்கிழமை உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாட்களாக அமையும். இந்த கடகராசி அன்பர்கள் விநாயக சதுர்த்தி அன்று விநாயக பெருமான் ஆலயத்திற்கு பச்சரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்யலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்திலேயே சந்திர பகவான் உங்கள் ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். சூரியன் மற்றும் கேதுவுடன் இருக்கக்கூடிய சந்திரன் ஞாயிற்றுக்கிழமை அன்று மகம் மற்றும் பூரம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். புதன் மற்றும் வியாழக்கிழமை இவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவும் இருக்கும் மற்றும் உங்கள் முயற்சிகளுக்கும் வெற்றிகள் உண்டு. இந்த புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் சிம்மராசி அன்பர்கள் புதிய மனிதர்களின் சந்திப்பு இவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றியை தரும். வழக்குகள், விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு இந்த வாரத்தில் வெற்றி உண்டு. சந்திரன் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் சிம்மராசியிலையும் மற்றும் இந்த கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்களில் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். வியாபாரம், தொழில் மற்றும் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் மற்றும் மற்ற முதலீடுகளும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை ஈட்டி தரக்கூடிய வாரமாகவே அமைகிறது. சிம்மராசி நேயர்களுக்கு வாரத்தின் இறுதியில் சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இவர் துலாம் மற்றும் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய வாரத்தின் இறுதி நாட்களில் உங்கள் உறவினர்களிடத்தில் கவனமாக இருக்கலாம். வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்களில் நீங்கள் கடன் கொடுப்பதோ கடன் பெறுவதையோ தவிர்க்கவும். உங்கள் உறவினர்களிடத்தில் கடன் பெறுவதும் மற்றும் கடன் கொடுப்பதும் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகலாம். வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரத்தில் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் நல்ல ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை காணலாம். ஆன்மீக ஆர்வங்கள் அதிகரிக்கும் மற்றும் ஆன்மீக பிரயாணங்களும் ஒரு சிலருக்கு உண்டு. ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை நீங்கள் ஆன்மீக பிரயாணங்கள் மேற்கொள்வதாக இருந்தால் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது. விநாயகர் சதுர்த்தியான புதன்கிழமை அன்று நீங்கள் ஆலயத்திற்கு பசும் நெய் தானம் செய்யலாம். இந்த தானம் உங்களுக்கு மனதிற்கு நிம்மதியும் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் சந்திரன் வந்து சிம்மராசி, கன்னிராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி இப்படி சஞ்சாரம் செய்கிறார். ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரனின் சஞ்சாரம் செவ்வாய், புதன் ஆகிய நாட்களில் உங்களினுடைய ராசியில தான் இருக்க போகிறது. ஸோ இந்த கன்னி ராசியில அவர் செவ்வாயுடன் சேர்ந்திருக்கும் பொழுது சந்திர மங்கள யோகமாக உங்களுக்கு கொடுக்க போகிறார்.
பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் ஒரு சிலருக்கு தூக்கமின்மையை கொடுக்கலாம். குடும்ப விஷயங்கள், குடும்ப பாரங்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொறுப்புகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு குறையும். சந்திரன் ஹஸ்தம் மற்றும் சித்ரா நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த கன்னிராசி நேயர்களுக்கு தன லாபங்கள் ஏற்படும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். கணவன் மனைவி இவர்களிடையே இருக்கக்கூடிய சின்ன சின்ன வாக்குவாதங்களும் இந்த மாற இந்த வாரத்தில் மாறலாம். சந்திரன் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நாட்கள் வாரத்தின் இறுதியில் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்துடன் இருப்பது நல்லது. ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சந்திரன் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது குடும்பத்தில் தாயாருக்கு ஏதாவது உடல் ஆரோக்கிய குறைபாடுகளோ இதனால் இவர்களுக்கு மருத்துவ செலவுகளோ வந்து போகலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அலுவலக விஷயங்களில் உங்களுக்கு உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை தேர்ந்தெடுத்து கொடுப்பார். இந்த வாரம் உங்களுக்கு பரிசுகளும் பாராட்டுகளும் நிச்சயமாக உண்டு. வியாபாரம் மற்றும் கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் மன அமைதி கிடைக்கும். இந்த வாரம் விநாயகர் சதுர்த்தியான புதன்கிழமை அன்று கன்னிராசி நேயர்கள் விநாயக பெருமானுக்கு அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்யவும். மேலும் இவர்கள் அபிஷேக பொருட்களை தானமாக கொடுப்பது சிறப்பு. துலாம் ராசி நேயர்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு பல மாதங்களாகவே இருந்து வந்த சில மனக்குழப்பங்கள் இந்த வாரத்தில் முடியும். நண்பர்களின் இடத்தில் இருந்து வந்த பகை, நண்பர்களிடத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் இது அனைத்தும் இந்த வாரத்தில் உங்களுக்கு மாறும். வாரத்தின் மத்தியில் சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே முக்கிய முடிவுகளை புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் தவிர்ப்பது நல்லது. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் பொருளாதார விஷயத்திலேயும் கவனமாக இருக்க வேண்டும். சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் செவ்வாயுடன் சேர்ந்திருக்கும் பொழுது புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். வாரத்தின் மத்தியில் உங்களுக்கு சில நண்பர்கள் மூலமாக இடைஞ்சல்கள் வரும். துலாம் ராசி நேயர்கள் நண்பர்களிடத்தில் பேசும் பொழுதோ பழகும் பொழுதோ கவனத்துடன் இருக்க வேண்டும். குடும்பக்காரகன் மற்றும் தனக்காரகன் ஆகிய செவ்வாய் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் நண்பர்களிடத்தில் ஏமாறுவது மற்றும் நண்பர்களிடத்தில் கடன் பிரச்சனைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில குழப்பங்கள் வந்து போகும். வியாபார ரீதியாக ஒரு சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் உண்டு. சந்திரன் உங்களினுடைய ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய நாட்களில் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்யவும். விநாயகர் சதுர்த்தி அன்று துலாம் ராசி அன்பர்கள் விநாயகர் ஆலயத்தில் அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். எருக்கன் மாலையினால் எருக்கன் மாலை சாற்றுவதோ அல்லது எருக்கன் பூவினால் அர்ச்சனை செய்வதும் சிறப்பு. விருச்சிக ராசி நேயர்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான வாரமாகவே அமைகிறது. சந்திரனின் சஞ்சாரம் சிம்ம ராசியில் ஆரம்பித்து விருச்சிக ராசியில தான் முடிகிறது.
இந்த சந்திரனினுடைய சஞ்சாரமானது விருச்சிக ராசி நேயர்களுக்கு பலவிதமான நற்பலன்கள் உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவி பேசாமல் இருந்தவர்கள் மற்றும் கணவன் மனைவி இடத்தில் இருந்து வந்த வேற்றுமை இது அனைத்தும் மாறும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பதும் மற்றும் சந்திர பகவான் கன்னி ராசியில் லாபத்தில் இருப்பதும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலத்தை கொடுக்கும். வியாபார அபிவிருத்திகள் மற்றும் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடப்பது, மேலும் குழந்தைகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் இது அனைத்தும் தீரும். புதிய நண்பர்களிடத்தில் நீங்கள் கொடுத்த பண பாக்கிகள் வசூல் செய்வது மற்றும் புதிய கடன் முயற்சிகளும் வங்கிகள் மூலமாக உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். வீடு வாங்குவது, விற்பது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் எடுத்து செய்யலாம். நீண்ட தூர பிரயாணங்களும் ஒரு சிலருக்கு உண்டு. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் வாரத்தின் ஆரம்பத்தில் இந்த சிம்ம ராசியில் இருப்பது இவர்களுக்கு வேலையில் சில மாற்றத்தை கொடுக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் தேடிக்கொண்டிருந்த வேலையில் மாற்றங்களை இந்த வாரத்தில் நீங்கள் பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தியான புதன்கிழமை அன்று விருச்சிக ராசி அன்பர்கள் விநாயகர் ஆலயத்திற்கு அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்யலாம். மேலும் லாபத்தில் தேங்காய் மாலை சாற்றுவது நல்லது. தனுசு ராசி அன்பர்கள் இந்த வாரம் தனுசு ராசி அன்பர்கள் ஆண்கள் குறிப்பாக பெண்களிடத்தில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. சந்திரனின் சஞ்சாரம் பாக்கியம் மற்றும் பத்து, பதினொன்று, பன்னிரண்டு ஆகிய இடங்களில் சஞ்சாரங்களை செய்கிறார். அது ஆகையினால் அலுவலக விஷயத்தில் நீங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் கவனமாக இருப்பது நல்லது. குழந்தைகள் மற்றும் பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். தெரியாத ஆண்மகனிடம் பேசுவதோ அல்லது தெரியாத நபரிடத்தில் உங்களினுடைய தொலைபேசி எண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பகிர்வதோ தவிர்க்கலாம். இந்த வாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு சில ஏமாற்றங்கள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் சகோதர சகோதரிகளிடத்தில் சொத்து விவகாரங்கள் மற்றும் உங்களினுடைய பரம்பரை பண விவகாரங்கள் பேசினால் சில ஏமாற்றங்கள் ஏற்படும். ஆகவே இந்த வாரம் விருச்சிக ராசி நேயர்கள் எதிலேயுமே பொறுமையுடன் இருப்பதும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் நீங்கள் உங்களினுடைய முடிவுகளை எடுக்கலாம். விநாயகர் சதுர்த்தியான புதன்கிழமை அன்று இந்த தனுசு ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய விநாயகர் என்று பார்த்தால் அரச மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு நெய் தீபம் ஏற்றி பனிரெண்டு முறை வலம் வருவது சிறப்பு. மகர ராசி அன்பர்கள் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. வாரத்தின் ஆரம்பத்தில் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை இவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக இருக்கும். இவர்களுக்கு நற்செய்திகள் வியாழன், வெள்ளி மற்றும் சனி ஆகிய நாட்கள் சிறந்தது. சந்திரனின் சஞ்சாரம் வாரத்தின் இறுதியில் இவர்களுக்கு லாபத்தில் வந்து சேரும்.
ஆகவே பத்தாம் இடத்திலையும் பாக்கியத்திலையும் இருக்கக்கூடிய நாட்களில் இந்த திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். வெகு நாட்களாக குடும்பத்தில் திருமண யோகங்களுக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் மற்றும் புத்திர பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் உண்டு. இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்ராட நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் லாபங்கள் ஏற்படும். சொத்து விவகாரங்கள் மற்றும் பண விவகாரங்கள் வந்து சேர வேண்டிய பாக்கிகள் உங்களுக்கு தகுந்த நேரத்தில் வரும். இந்த வாரம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வெள்ளி மற்றும் சனிக்கிழமை முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். சந்திரனின் சஞ்சாரமானது உங்களுக்கு விருச்சிக ராசியில் இருக்கும் பொழுது பலவிதமான நன்மைகளை தருவார் சந்திர பகவான். வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள் மற்றும் வெளிநாட்டிற்கு செல்லுபவர்களுக்கு தடையாக இருந்ததும் நிவர்த்தியாகும். மகர ராசியில் இருப்பவர்களுக்கு இந்த விநாயக சதுர்த்தியில் சத்ரு சம்ஹாரம், அதாவது உங்களினுடைய மறைமுக எதிரிகள் விலகுவதற்காக விநாயக பெருமானுக்கு ஒன்பது தீபங்கள் ஏற்றி வழிபாடுகளை செய்யலாம். அரச மரத்தடியில் விநாயகருடன் இருக்கக்கூடிய நாக பிரதிஷ்டை இருந்தால் இந்த விநாயகருக்கு நீங்கள் ஒன்பது தீபம் ஏற்றி ஒன்பது முறை வலம் வருவது மிகவும் சிறந்தது. கும்பராசி நேயர்கள் கும்பராசி நேயர்களுக்கு வாரத்தின் மத்தியில் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இந்த வாரம் கும்பராசி அன்பர்களுக்கு புதன் மற்றும் வியாழக்கிழமை சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஒரு பண விவகாரங்கள் மற்றும் சொத்து விவகாரங்கள் இதில் சம்பந்தப்பட்ட தகராறுகள் உங்களுக்கு செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய நாட்களில் இடம்பெறலாம். விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயக பெருமானை பிரத்யேகமாக வழிபாடு செய்யலாம். சந்திரன் ஹஸ்தா நட்சத்திரத்திலும் மற்றும் சித்ரா நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்கிறார். இந்த சந்திர பகவானின் சஞ்சாரமானது கும்பராசி அன்பர்களுக்கு சில மன கஷ்டத்தையும் மனக்குழப்பத்தையும் கொடுக்கலாம். ஆகவே அன்றைய நாளில் விநாயக பெருமானை மாலை நேரத்தில் வணங்கி நீங்கள் நவகிரகங்களுக்கு தீபமேற்றி வழிபாடுகளை செய்யலாம். வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்தில் நவகிரக வழிபாடுகளையும் செய்ய உங்களினுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். மீனராசி நேயர்கள் மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு உற்சாகமான வாரமாக அமைகிறது. சந்திரனின் சஞ்சாரமானது இவர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் சிம்ம ராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இந்த வாரத்தில் நண்பர்களிடத்தில் வாங்கின கடன் பிரச்சனையினால் செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளில் நண்பர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த வாரத்தில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். தொலைதூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. இந்த தொலைதூர பிரயாணத்தினால் குடும்பத்தில் வியாபாரம் மற்றும் புதிய வியாபார முயற்சிகளுக்கு நல்ல ஒரு வெற்றியையும் பார்க்கலாம்.
சந்திரன் வாரத்தின் ஆரம்பத்தில் சிம்ம ராசி மற்றும் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது குடும்பத்தில் கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகளிடத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் வந்து போகலாம். இதனால் எந்த விதமான ஆபத்தோ அல்லது உங்களினுடைய குடும்பத்தில் ஏதாவது பிரிவினை வரா மாதிரி இருந்தாலும் அது காலையில் வரக்கூடிய சண்டைகள் மாலையில் சரியாகும். உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் பிள்ளைகளிடத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். சந்திரன் சிம்ம ராசி மற்றும் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய செவ்வாய் புதன் ஆகிய நாட்களில் மீனராசி நேயர்கள் சற்று வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களினால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரலாம். குடும்பக்காரகன் செவ்வாய் சந்திரனுடன் ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது பண பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களும் விவாதங்களும் வந்து போகும். உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் உங்கள் வார்த்தைகளில் கவனத்துடன் இருக்கும் பொழுது இந்த சண்டைகள் மற்றும் தகராறுகளிலிருந்து நீங்கள் சுலபமாக வெளிவரலாம். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் இவர்களினுடைய தலையீட்டினால் குடும்பத்தில் மன அமைதியும் நிம்மதியும் உண்டு. விநாயகர் சதுர்த்தியான புதன்கிழமை அன்று மீனராசி அன்பர்கள் விநாயகருக்கு வஸ்திர தானம் செய்வதும் மற்றும் அந்த ஆலயத்திற்கு கருப்பு கொண்டக்கடலை தானம் செய்வதும் நல்லது. குடும்பத்தில் மன அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.